கேள்வி எண் ஒன்று. மாங்கனீஸ் இவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. ஆ சேமிப்பு மின்கலங்கள், ஆ எஃகு தயாரிப்பு, இ செம்பு உருக்குதல், இ பெட்ரோலிய சுத்திகரிப்பு. விடை ஆ எஃகு தயாரிப்பு. கேள்வி எண் இரண்டு. ஆந்த்ரசைட் நிலக்கரி டேஷ் கார்பன் அளவை கொண்டுள்ளது. ஆ எண்பது சதவீதம் முதல் தொண்ணூத்தைந்து சதவீதம் வரை, ஆ எழுபது சதவீதத்திற்கு மேல், இ அறுபது சதவீதம் முதல் எழுபது சதவீதம் வரை, இ ஐம்பது சதவீதத்திற்கும் குறைவு. விடை ஆ எண்பது சதவீதம் முதல் தொண்ணூத்தைந்து சதவீதம் வரை. கேள்வி எண் மூன்று. பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய கனிமங்கள் ஹைட்ரஜன் மற்றும் டேஷ். ஆ ஆக்சிஜன், ஆ நீர், இ கார்பன், இ நைட்ரஜன். விடை இ கார்பன். கேள்வி எண் நான்கு. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் டேஷ். ஆ சேலம், ஆ சென்னை, இ மதுரை, இ கோயம்புத்தூர். விடை இ கோயம்புத்தூர். கேள்வி எண் ஐந்து. இந்தியாவில் முதல் அணு மின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம் டேஷ். ஆ குஜராத், ஆ ராஜஸ்தான், இ மகாராஷ்டிரம், இ தமிழ்நாடு. விடை இ மகாராஷ்டிரம். கேள்வி எண் ஆறு. மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் வளம் டேஷ். ஆ உயிரி சக்தி, ஆ சூரியன், இ நிலக்கரி, இ எண்ணெய். விடை ஆ சூரியன். கேள்வி எண் ஏழு. புகழ்பெற்ற சிந்திரி உரத் தொழிலகம் அமைந்துள்ள மாநிலம் டேஷ். ஆ ஜார்க்கண்ட், ஆ பீகார், இ ராஜஸ்தான், இ அசாம். விடை ஆ ஜார்க்கண்ட். கேள்வி எண் எட்டு. சோட்டா நாகபுரி பீடபூமி பகுதியின் பொருளாதார வளர்ச்சிக்கு கருவாக இருப்பது ஆ போக்குவரத்து, ஆ கனிம படிவுகள், இ பெரும் தேவை, இ மின்சக்தி கிடைப்பது. விடை ஆ கனிம படிவுகள். பொறுத்துக. ஒன்று பாக்சைட் சிமெண்ட், ரெண்டு ஜிப்சம் வானூர்தி, மூன்று கருப்பு தங்கம் மின்சாதன பொருட்கள், நான்கு இரும்புத்தாது நிலக்கரி, ஐந்து மைக்கா மேக்னடைட். பொறுத்துக. சரியான விடை ஒன்று பாக்சைட் நிலக்கரி, ரெண்டு ஜிப்சம் சிமெண்ட், மூன்று கருப்பு தங்கம் மேக்னடைட், நான்கு இரும்புத்தாது வானூர்தி, ஐந்து மைக்கா மின்சாதன பொருட்கள்.
கேள்வி எண் ஒன்று. வளத்தை வரையறுத்து அதன் வகைகளை குறிப்பிடுக. இயற்கையிலிருந்து பெறப்பட்டு உயிரினங்களால் பயன்படுத்தப்படும் அனைத்து வளங்களும் இயற்கை வளம் என்று அழைக்கப்படுகிறது. புதுப்பிக்கக்கூடிய வளம் சூரிய ஆற்றல், புதுப்பிக்க இயலாத வளம் நிலக்கரி. கேள்வி எண் இரண்டு. கனிமங்கள் மற்றும் அதன் வகைகள் யாவை? ஒரு குறிப்பிட்ட வேதியியல் இயற்பியல் பண்புகளை கொண்ட உயிருள்ள மற்றும் உயிரற்ற இயற்கை மூலங்கள் கனிமங்கள் ஆகும். கனிமங்கள் இரண்டு பெரும் பிரிவுகளாக வகைப்படுத்தப்படுகின்றன. அவை ஆ உலோக கனிமங்கள், ஆ அலோக கனிமங்கள். கேள்வி எண் மூன்று. மெக்னீசியத்தின் பயன்களை குறிப்பிடுக. இது இரும்பு, எஃகு மற்றும் உலோக கலவை உற்பத்திக்கு அடிப்படையான மூலப்பொருளாகும். வெளுக்கும் தூள், பூச்சிக்கொல்லிகள், வண்ணப்பூச்சிகள், மின்கலன்கள் போன்றவை தயாரிப்பதற்கு மெக்னீசியம் பயன்படுகிறது. கேள்வி எண் நான்கு. இயற்கை எரிவாயு என்றால் என்ன? இயற்கை எரிவாயு பொதுவாக பெட்ரோலிய பகுதிகளுடன் இணைந்து காணப்படுகிறது. இது இயற்கையாக உருவாகும் ஒரு நீர்ம கரிம வாயுவாகும். இவற்றின் பெரும்பகுதி மீத்தேன் வாயுவும் பல்வேறு அளவுகளில் உள்ள உயர் அல்கேன்கள் கலந்து கலவைகளாகும். கேள்வி எண் ஐந்து. நிலக்கரியின் வகைகளை அதன் கரிம அளவுகளுடன் குறிப்பிடுக. ஆந்த்ரசைட் எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரை, பிட்மினஸ் அறுபது முதல் எண்பது சதவீதம் வரை, பழுப்பு நிலக்கரி நாற்பது முதல் அறுபது சதவீதம் வரை, மரக்கரி நாற்பது சதவீதத்திற்கும் குறைவு. கேள்வி எண் ஆறு. இந்தியாவில் சணல் உற்பத்தி செய்யும் முக்கிய பகுதிகளை குறிப்பிடுக. மேற்கு வங்காளம், ஆந்திர பிரதேசம், பீகார், அசாம், உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர் மற்றும் ஒடிசா சணல்கள் உற்பத்தி செய்கின்ற மாநிலங்களாகும். கேள்வி எண் ஏழு. இந்தியாவின் முக்கிய எண்ணெய் உற்பத்தி பகுதிகளை குறிப்பிடுக. மேற்கு கடற்கரையில் உள்ள எண்ணெய் வயல்கள்: பேசைம் எண்ணெய் வயல், மும்பை ஹை, குஜராத் கடற்கரை, அங்கலேஸ்வர், காம்பே லூனி பகுதிகள், அகமதாபாத் கலோல் பகுதி. கிழக்கு கடற்கரையில் உள்ள எண்ணெய் வயல்கள்: பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு, அசாம், திக்பாய், நாகர்காட்டியா, மேரான் அக்ரிஜன், ருத்ரசாகர் லாவா, சாமர் பள்ளத்தாக்கு, அந்தமான் நிக்கோபாரின் உட்பகுதிகள், மன்னார் வளைகுடா. புதுப்பிக்க இயலும் மற்றும் புதுப்பிக்க இயலாத வளங்கள். புதுப்பிக்க இயலும் வளங்கள் பயன்பாட்டிற்கு பிறகு இயற்கை முறையில் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய வளங்கள் புதுப்பிக்க இயலும் வளங்களாகும். சூரிய சக்தி, காற்று சக்தி, உயிரின கழிவு வாயு, வளிமம், ஓத சக்தி, அலைசக்தி போன்றவை புதுப்பிக்கக்கூடிய வளங்களாகும். புதுப்பிக்க இயலாத வளங்கள் பயன்பாட்டிற்கு பிறகு மீண்டும் மீட்டு உருவாக்கம் செய்ய இயலாத வளங்கள் புதுப்பிக்க இயலா வளங்களாகும். நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு போன்றவை புதுப்பிக்க இயலாத வளங்களாகும்.
கேள்வி எண் இரண்டு. உலோக மற்றும் அலோக கனிமங்கள். உலோக கனிமங்கள். உலோக கனிமங்கள் என்பது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உலோகங்களை கொண்டிருக்கும். உலோக கனிம படிவுகளில் இரும்பு, மாங்கனீஸ், தாமிரம், பாக்சைட், நிக்கல், துத்தநாகம், காரியம், தங்கம் போன்ற உலோகங்கள் காணப்படுகின்றன. அலோக கனிமங்கள். அலோக கனிமங்களில் உலோகத்தன்மை இருப்பதில்லை. மைக்கா, சுண்ணாம்பு, ஜிப்சம், நைட்ரேட், பொட்டாஷ், டோலமைட், நிலக்கரி, பெட்ரோலியம் ஆகிய முக்கிய அலோக கனிமங்களாகும். கேள்வி எண் மூன்று. வேளாண் சார்ந்த மற்றும் கனிமம் சார்ந்த தொழிலகங்கள். வேளாண் சார்ந்த தொழிலகங்கள். வேளாண் சார்ந்த தொழிலகங்கள் வேளாண் துறையிலிருந்து மூலப்பொருட்களை பெறுகின்றது. பருத்தி நெசவாலைகள், சணல் ஆலைகள், பட்டு நெசவாலைகள், சர்க்கரை ஆலைகள் முக்கிய சான்றுகள். கனிமம் சார்ந்த தொழிலகங்கள். இத்தொழில்கள் உலோகம் மற்றும் உலோகமற்ற பொருட்களை மூலப்பொருட்களாக பயன்படுத்தப்படுகிறது. இரும்பு, எஃகு தொழிற்சாலைகள், சிமெண்ட் தொழிற்சாலைகள், ரசாயன உர தொழிற்சாலைகள் இதற்கு சான்றுகளாகும். கேள்வி எண் நான்கு. சணல் ஆலைகள் மற்றும் சர்க்கரை ஆலைகள். சணல் ஆலைகள். சணல் ஆலைகள் என்பது குறைவான விலையில் கிடைக்கக்கூடிய சணலிலிருந்து பொருட்கள் தயாரிக்கும் ஆலைகளாகும். சணல் உற்பத்தியில் உலகில் வங்கதேசத்திற்கு அடுத்து இந்தியா இரண்டாம் இடம் வகிக்கிறது. இந்தியாவில் சணல் உற்பத்தியில் மேற்கு வங்கம் முதலிடம் பெறுகிறது. மேற்கு வங்கம், ஆந்திர பிரதேசம், பீகார், அசாம், உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர் மற்றும் ஒடிசா முதலியன சணல் உற்பத்தி செய்யும் மாநிலங்கள் ஆகும். சர்க்கரை ஆலைகள். சர்க்கரை ஆலைகள் என்பது கரும்பு, சர்க்கரை கிழங்குகள் ஆகியவற்றிலிருந்து சர்க்கரை தயாரிக்கும் ஆலைகளாகும். கரும்பு உற்பத்தியில் உலகில் பிரேசிலுக்கு அடுத்து இந்தியா இரண்டாம் இடம் வகிக்கிறது. இந்தியாவில் சணல் உற்பத்தியில் உத்தரப்பிரதேசம் முதலிடம் பெறுகிறது. உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், குஜராத், தமிழ்நாடு, ஹரியானா, பஞ்சாப், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் சர்க்கரை ஆலைகள் உள்ளன. கேள்வி எண் ஐந்து. மரபுசார் மற்றும் மரபுசாரா எரிசக்தி. மரபுசார் எரிசக்தி. மரபுசார் எரிசக்தி புதுப்பிக்க இயலாத வளங்களாகும். பெரும்பாலான வளங்கள் பயன்பாட்டின் போது மாசுகள் ஏற்பட காரணமாகின்றன. அனல் மின் சக்தி, அணு மின் சக்தி ஆகியன இவற்றிற்கு எடுத்துக்காட்டாகும். மரபுசார் எரிசக்தி. மரபுசார் எரிசக்தி புதுப்பிக்கக்கூடிய வளங்களாகும். பயன்பாட்டின் போது மாசுக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. நீர்மின் சக்தி, சூரிய சக்தி, காற்று சக்தி, உயிர் சக்தி இவற்றிற்கு எடுத்துக்காட்டுகளாகும். கேள்வி எண் ஒன்று. இந்தியாவில் உள்ள பருத்தி நெசவாலைகளின் பரவல் பற்றி எழுதுக. இந்திய பருத்தி நெசவாலைகள். பருத்தி நெசவாலைகள் நம் நாட்டின் அதிக வேலைவாய்ப்பை அளிக்கும் ஆதாரங்களில் ஒன்றாக உள்ளது. தற்போது இந்தியா பருத்தி உற்பத்தியில் உலகின் மூன்றாவது பெரிய நாடாகவும் தறிகளிலும் நூற்பு கருவிகளின் எண்ணிக்கையிலும் முதன்மை நாடாகவும் உள்ளது. தற்போது பருத்தி நெசவாலைகள் இந்தியாவின் மிகப்பெரிய நவீன தொழிலாளர் பிரிவாக உள்ளது.
பருத்தி நெசவாலைகளின் பரவல். மகாராஷ்டிரம், குஜராத், மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் பருத்தி நெசவாலைகள் செறிந்து காணப்படுகின்றன. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், கரூர், சென்னை, திருநெல்வேலி, மதுரை, தூத்துக்குடி, சேலம் மற்றும் விருதுநகர் ஆகிய முக்கிய நெசவாலை நகரங்களாகும். இந்தியாவில் இப்போது ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பது பருத்தி நெசவாலைகள் உள்ளன. மும்பை இந்தியாவின் மான்செஸ்டர். மும்பை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் பருத்தி ஆலைகள் செறிந்து காணப்படுவதால் மும்பை இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது. காரணம், மகாராஷ்டிர மாநிலத்தில் காணப்படும் கரிசல் மண், ஈரப்பத காலநிலை, மும்பை துறைமுகம், எளிதில் கிடைக்கும் நீர் மின்சக்தி, சந்தை வசதி மற்றும் சிறந்த போக்குவரத்து வசதி ஆகியனவாகும். கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். தமிழ்நாட்டில் உள்ள கோயம்புத்தூரில் அதிக எண்ணிக்கையிலான பருத்தி நெசவாலைகள் உள்ளன. இதனால் கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் இரண்டு. இந்திய தொழிலகங்கள் எதிர்கொள்ளும் முக்கிய சவால்கள் பற்றி எழுதுக. மின் பற்றாக்குறை மற்றும் சீரற்ற மின் விநியோகம், தொழிலகங்கள் நிறுவுவதற்கேற்ற பரந்த நிலப்பரப்பு இல்லாமை, கடன் பெறுவதில் உள்ள நடைமுறை சிக்கல்கள், கடனுக்கான அதிக வட்டி விகிதம், மலிவான ஊதியத்திற்கு வேலையாட்கள் கிடைக்காமை, ஊழியர்களுக்கான தொழில்நுட்பம் மற்றும் தொழில்முறை பயிற்சிகள் இல்லாமை, தொழில் பேட்டைகளுக்கு அருகில் வசிப்பதற்கு ஏற்ற சூழ்நிலை இல்லாமை.